நந்திதேவன் ஓட்டத்தில் அரசன் கிருஷ்ணகிரியின் கதாநாயகன் எருதுகட்டின் கேம் சேஞ்சர் அடிமந்தையில் சும்மா சுத்து போடுற காலை பேட் ஷாட் கிங்கு ஓடும் போது பின்னாடி காலை ரெண்டையும் தூக்கிட்டு ஒரு உத உதப்பார் பாருங்க களத்தில் ஓடும் போது உதைச்சி தள்ளிட்டு எல்லாரையும் அலற விட்டு ஓடக்கூடிய காலை நம்ம நந்திதேவன் நந்திதேவன் களத்துக்கு வந்தாவே கேம் சேஞ்சர் காலை எப்படா வரும் எப்படா நம்ம நந்திதேவனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க ரசிகர்கள் கூட்டம் பட்டாளமும் எக்கச்சக்கமா இருக்கும் ஆல் ஏரியால ஐயா கிங்ன்ற மாதிரி லெப்ட் ரைட் சென்ட்ரு எல்லா பக்கமும் சும்மா பறந்து ஓடக்கூடிய கால நம்ம நந்திதேவன் தேவன் கோயில்ல இருக்கக்கூடிய நந்தி கிட்ட காதல் ஏதாச்சும் சொன்னா நடக்கும் நம்பிக்கை இந்த நந்தி எருது கட்டுல வந்தா ஜெயிக்கும் நம்பிக்கை நம்ம நந்திதேவன் புளியரசி கிருஷ்ணகிரி மாவட்டம் சின்ன புளியரசி ராமமூர்த்தி அண்ணா வீட்டிலே வளர்த்த பெண் நாட்டு மாடு போட்ட ரெண்டாவது பையன் வீட்டோட செல்ல பையன் கடுகு சிறுத்தானும் காரம் குறையாதுன்றதுக்கு ஏத்த மாதிரி சின்ன வயசுலயே ஃபர்ஸ்ட் பிரைஸ் தட்டி தூக்கிய காலதான் நம்ம நந்திதேவன் அது மட்டும் சின்ன வயசுலயே பெரிய பெரிய ஜாம்பவான் காளைகள் கூட போட்டி போட்டு முதல் பரிசு தட்டி தூக்கியது நம்ம புள்ளியரசி நந்திதேவன் எருதுகட்டுல எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய களமான பழைய பேட்டையிலேயே முதல் பரிசு வாங்கி ஜாம்பவான் பட்டம் வாங்கின கால கேம் சேஞ்சர் பெஸ்ட் பினிஷர் அடிமந்தையின்